வணக்கம். யாளி இது ஒரு வினோதமான மிருகம். சிங்கத்தின் முகம், யானையின் துதிக்கை, துருத்திய கண்கள், வலிமையின் சின்னம் யாளி. பழங்கால கோயில்களின் தூண்களை நேர்த்தியாக அலங்கரிக்கும் யாளி இன்று தங்க சிம்மாசனத்தில் வீற்றிருந்து இந்திர பாணம் ஏந்தி ராஜ அலங்காரத்தில் கம்பீரமாய் எழுந்தருளும் நம் சத்யநாராயண பெருமாளை தாங்கி வருகின்றது. சங்கும் சக்கரமும் திருமண்காப்பும் பதியப்பெற்ற திருக்குடைகள் பாங்காய வாகனத்தில் பொருந்த காஞ்சி கருட சேவையின் கோபுரவாசல் கொடையேற்றம் நம் கண்முன்னே வந்து செல்ல ஆழ்வார்களின் பாசுரம் காற்றில் ஆன்மீகத்தை கலக்கும் நேரம் இது. அடிமேல் அடி வைத்து பரந்தாமனின் திருத்தாள்களை தங்கள் தோள்களில் தாங்கி அவனை பாங்காய் திருவீதி உலா வரச் செய்யும் இந்த ஸ்ரீபாதம் தாங்கிகளின் தன்னார்வத் தொண்டினை நெஞ்சார வாழ்த்தி நாமும் இந்த பக்தி உலாவில் சிறிது நேரம் பயணிப்போம் வாருங்கள்.